Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
தூத்துக்குடியில் மதுபான கூடத்தில் கத்தியுடன் ரகளையில் ஈடுபட்ட ரவுடிகளால் மது பிரியர்கள் ஓட்டம் பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சுப்பையாபுரம் 2வது தெருவில் பார் வசதியுடன் டாஸ்மாக் கடை ஒன்று இயங்கி வருகிறது. அந்த மதுபான கூடத்திற்குள் திடீரென நுழைந்த சில ரவுடிகள் அங்கு ஜாலியாக மதுபானம் குடித்துக் கொண்டிருந்த மது பிரியர்களிடம் கையில் இருந்த கத்தியை காட்டி பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். இதனால் அங்கிருந்த மது பிரியர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். ரவுடிகளின் அடாவடியால் அந்த கடையில் இருந்த டாஸ்மாக் ஊழியர்களும் கடையை மூடிவிட்டு அங்கிருந்து கிளம்பினர். இதுகுறித்து தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் மதுபான கூடத்தின் உரிமையாளர் புகார் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து விசாரணை நடத்திய போலீசார் கையில் கத்தியுடன் ரகளையில் ஈடுபட்ட ரவுடியை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அந்த நபரின் பெயர் அண்ணாமலை என்பதும் அந்த மதுபான கூடத்தில் ஏற்கனவே அவர் இதுபோல அடாவடி செய்திருப்பதும் தெரியவந்தது. தமிழக அரசுக்கு வருவாய் ஈட்டிக் கொடுக்கும் சில முக்கிய துறைகளில் ஒன்றாக இருக்கும் டாஸ்மாக் கடைகளில் இதுபோல ஒரு சம்பவம் அரங்கேறியிருப்பது மது பிரியர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுபான கூடத்தில் கையில் கத்தியுடன் ரவுடிகள் ரகளையில் ஈடுபட்ட பரபரப்பான சிசிடிவி காட்சிகளும் இப்போது வெளியாகியுள்ளன.